oxygen அப்படிங்கிற கேஸ் வந்து உயிரினங்கள் உயிர் வாழ்றதுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு வாயுவா இருக்குது. ஸோ இந்த ஆக்சிஜனை வந்து நம்ம எல்லாரும் வந்து எதிலிருந்து கிடைக்குது அப்படின்னு நினைச்சிருப்போம். தாவரங்கள்ல இருந்து தான் அதிகமான oxygen நம்ம கிடைக்குது அப்படின்னு சொல்லி நினைச்சிருப்போம். ஸோ உண்மையிலே எவ்வளவு oxygen வந்து நம்ம கன்சியூம் பண்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு நிமிடத்திற்கு, அதாவது ஒரு நல்ல வளர்ச்சி அடைந்த ஒரு ஹியூமன் பாத்தீங்கன்னா அஞ்சுல இருந்து ஏழு லிட்டருக்கான ஆக்சிஜனை ஒரு நிமிடத்துல எடுத்துக்கிறாங்க. ஒருத்தர் வந்து உயரம் அதிகமா இருந்தாலும் இல்ல எடை அதிகமா இருந்தாலும் ஸோ இந்த அளவு வந்து மாறுபடும். அதனாலதான் அஞ்சுல இருந்து ஏழு லிட்டருக்கான அளவு வந்து சொல்றாங்க. ஒரு நாளைக்குன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட பதினோராயிரம் லிட்டர் ஆக்சிஜனை வந்து நம்ம கன்சியூம் பண்ணிட்டு இருக்கிறோம். ஒரு மனிதன் பதினோராயிரம் லிட்டர் ஒரு நாளைக்கு வந்து ஆக்சிஜனை கன்சியூம் பண்ணிட்டு இருக்கிறோம். கிட்டத்தட்ட பதினாலு கிலோகிராமுக்கான அளவு வந்து ஒரு நாளைக்கு நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்னா ஆக்சிஜனை உள்வாங்கிட்டு இருக்கிறோம். ஸோ இவ்வளவு oxygen எங்கிருந்து கிடைக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா தாவரங்கள்ல இருந்து தான் நிறைய பேர் சொல்லுவோம். பட் வந்து தாவரங்களை விட நுண்ணுயிரிகள்ட்ட இருந்து தான் அதிகமான oxygen வந்து நமக்கு கிடைக்குது. நுண்ணுயிரிகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய இருக்குது. வைரஸ் இருக்கு, பாக்டீரியா இருக்குது, பூஞ்சைகள் இருக்குது, இந்த மாதிரி நிறைய உயிரினங்கள் இருக்குது. போட்டோ பிளாங்டன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நுண்ணுயிரிகள் இருக்கு. அந்த நுண்ணுயிரிகள் பாத்தீங்கன்னா நீர்நிலைகளோட சர்ஃபேஸ்ல எல்லாம் வளர்ந்துகிட்டு இருக்கு. ஸோ பூமியில அதிகப்படியான அளவு வந்து நிலத்தை விட நீர் தான் அதிகமா இருக்குது. அதனால இந்த நீர்நிலைகள் இருக்கக்கூடிய இந்த போட்டோ பிளாங்டன்ஸ் பாத்தீங்கன்னா மொத்த oxygen உற்பத்தியில ஐம்பது சதவீதத்துக்கும் மேல அவங்க தான் உற்பத்தி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு மனிதன் பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு பதினாலு கிலோகிராமுக்கான ஆக்சிஜனை வந்து உள்வாங்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம விலங்குகள் இருக்கு, அந்த தாவரங்களுக்கும் oxygen வந்து இரவு நேரத்துல தேவைப்படுது. ஸோ உண்மையிலேயே பாருங்க எவ்வளவு oxygen ஒரு நாளைக்கு உற்பத்தி ஆகுது அப்படிங்கிறத. ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய தகவல்களுக்கு நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய்.